Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மார்ச் மாத வளர்பிறை பஞ்சமி வாராஹி வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். வாராகிக்கு தீபம் ஏற்றி இந்த பொருட்களை பூஜை அறையில் வைங்க, நெகட்டிவ் கஷ்டம் காணாமல் போகும், பணம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம வீட்டில் செல்வம் வளரணும், மகிழ்ச்சி பெருகணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த பொருட்களை நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. திரும்பி அதை அடுத்த பஞ்சமிக்கு எடுத்து அதை வந்து நம்ம வந்து எரித்து விட வேண்டும். அந்த மாதிரி செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வம் வந்து பெருகும். அந்த நெகட்டிவ் தீய சக்திகள் எல்லாமே வந்து உங்கள் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். வாராகியின் அருளால் இன்னும் பல ஏராள நன்மைகள் வந்து உங்கள் வீட்டில் ஏற்படும். வாராகி வழிபாடு எப்படி செய்வது அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி என இரு பஞ்சமி அன்று வாராகி வழிபாடு கட்டாயம் வந்து நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களோ துன்பங்களோ கவலைகளோ இருக்காது. வாராகி உங்களை வளமாக வாழ வைப்பாள். அதே போல் இந்த மார்ச் மாதம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி, அந்த வளர்பிறை பஞ்சமி நாள், நேரம், வாராகி வழிபாடு செய்யக்கூடிய பரிகாரம் இதையெல்லாம் பார்க்க போகிறோம். மார்ச் மாத வளர்பிறை பஞ்சமி 3ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 10:39க்கு ஆரம்பித்து 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8:14 முடிகின்றது அந்த பஞ்சமி திதி. அந்த பஞ்சமி என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். ஏன்னா திங்கக்கிழமை ராத்திரி 10:39க்கு தான் ஆரம்பிக்குது. அதனால அன்றைய நாள் வந்து பஞ்சமி திதி கிடையாது. நீங்கள் வந்து பஞ்சமி விரதம் இருப்பது, வழிபாடு செய்வது இதெல்லாம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் நீங்கள் செய்யணும். செவ்வாய்க்கிழமை இரவு 8:14 வரைக்கும் இருக்குது. 8 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக வாராகி வழிபாடு செய்யலாம். அதே போல் அந்த செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் செவ்வாய்க்கிழமை காலையில் 3 மணியிலிருந்து 6 மணிக்குள் நீங்கள் இந்த வாராகி வழிபாட்டை முடித்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை மாலை பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் நம்ம வந்து பஞ்சமிக்கு இரவு 11, 12 மணி வரைக்குமே வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இப்பொழுது அந்த திதி 8 மணிக்கு மேலெல்லாம் முடிஞ்சிருது. அதனால 8 மணிக்குள்ளார நீங்கள் வந்து அந்த மாலை 5 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே நீங்கள் வாராகி வழிபாடு வந்து செய்யுங்க. வாராகி படமோ சிலையோ இருந்துச்சுன்னா அதை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க. சிலை இருந்துச்சுன்னா கட்டாயம் அபிஷேகம் செய்யுங்கள். சுத்தமான தண்ணீர் வச்சு கூட நம்ம அபிஷேகம் செய்யலாம். பால் வச்சு செய்யலாம். உங்களுடைய விருப்பம்தான். ஒரு பொருளை வச்சு அபிஷேகம் செய்தாலும் வாராகி மனம் குளிர்ந்து விடுவாள். வாராகிக்கு பிடித்த அந்த கிழங்கு வகைகள், கடலை வகைகள், பானகம் இந்த மாதிரியான நெய்வேத்தியங்கள் தாராளமாக வைக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பசும் பாலில் நாட்டு சர்க்கரை கலந்து ஏலக்காய் கொஞ்சம் தட்டி போட்டு நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் ஒரு பிஞ்சு போட்டு நீங்கள் வாராகிக்கு வைத்தாலே போதும். அல்லது மாதுளம் பழத்தை உடைச்சு அதில் வந்து தேன் கலந்து அன்னை முன்பு வைத்தாலே உங்கள் வேண்டுதல் அனைத்தையும் அன்னை வந்து நிறைவேற்றி கொடுப்பாள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் அன்னை வந்து காணாமல் போகச் செய்வாள். அப்புறமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பஞ்ச தீபம் ஏற்றி வாராகியை வழிபட வேண்டும். 5 முக விளக்கு வந்து ஏற்றலாம், அல்லது 5 அகல் விளக்கு வந்து ஏற்றலாம். உங்ககிட்ட படமோ சிலையோ இல்லை அப்படின்னா அந்த காமாட்சி விளக்கையே நம்ம வந்து வாராகியாக நம்ம வழிபடலாம், பூஜைகள் செய்யலாம். அல்லது ஒரே ஒரு அகல் விளக்கில் நீங்கள் வாராகியை நினைத்து அதை ஏற்றி வைத்து அதையே வாராகியாக பாவித்தும் இந்த பூஜைகள் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் வந்து காணாமல் போவதற்கும், பணம் வந்து பெருகுவதற்கும், செல்வ செழிப்பான வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்வதற்கும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் வந்து போவதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யணும். அதற்கு தேவையான பொருட்கள் வாராகி பூஜை செய்யும் பொழுதே இதை எடுத்து வச்சுருங்க. ஒரு 3 கிராம்பு, நல்ல முனை முறியாத அந்த 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு அப்படின்னு சொல்லுவோம், அந்த பெருஞ்சீரகம் பச்சை கலரில் இருக்கக்கூடிய அந்த சோம்பு, அது வந்து ஒரு 1/4 ஸ்பூனு, அது கூடவே ஒரே ஒரு பச்சை கற்பூரம். இந்த 4 பொருட்களையும் நீங்கள் இவ்வளோ எடுத்து வைக்கணுன்றது கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன பிஞ்சு அந்த பச்சை கற்பூரம், கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் ஒரு பவுலோ அல்லது அகல் விளக்குலையோ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா போட்டு வாராகி பூஜை செய்யும் பொழுது அந்த பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் பூஜையெல்லாம் முடித்த உடனே அதை அந்த பொருட்களை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக பூஜை அறையில் வச்சுருங்க. அதை எந்த விதத்துலையும் நீங்கள் டிஸ்டர்ப் செய்யவே வேண்டாம். அதை உங்கள் வீட்டிலையே இருக்கட்டும். மறுபடியும் அடுத்த பஞ்சமி வரும் பொழுது அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா உங்கள் வீட்டு அந்த தலைவாசலுக்கு வெளியில் வச்சு அந்த பெரிய அகல் விளக்கில் இது எல்லாத்தையும் சூடத்தை ஏற்றி நீங்கள் வந்து எரித்து விடணும். அந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம வீட்டில் அந்த 15 நாள் அது வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் வளர்பிறை பஞ்சமி செஞ்சீங்கன்னா தேய்பிறை பஞ்சமிக்கு அதை எடுத்து எரிச்சிருங்க. அதே போல் மறுபடி புதிதாக அந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இதே பொருட்களை நீங்கள் வைங்க. இதை தொடர்ந்து நீங்கள் அடுத்தடுத்த பஞ்சமிகளில் எடுத்து எரிச்சிட்டு அடுத்தடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டே வாங்க புதிதாக. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் எந்த ஒரு கஷ்ட நஷ்டங்களும் இருக்காது, எந்த ஒரு தீய சக்திகளும் உங்களை வந்து நெருங்க முடியாது. நம்ம வீட்டில் தொடர்ந்து அந்த நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது வாராகியின் அருளால் அந்த எதிர்மறை அனைத்தும் நீங்கிவிடும், நெகட்டிவ் அனைத்தும் நீங்கிவிடும். உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும், பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும், பண தடைகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கிவிடும், கடன் பிரச்சனை நீங்கிவிடும். ஏன்னா இந்த பொருட்களுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் வந்து இருக்கின்றது. இந்த கிராம்பு, பச்சை கற்பூரம், இந்த பெருஞ்சீரகம், இந்த பெருஞ்சீரகத்தை பற்றி நம்ம அடுத்து ஒரு பதிவு வந்து போடுவோம். நம்ம கேட்ட வரத்தை கொடுக்கும் இந்த பெருஞ்சீரகம்.
அதே போல் அந்த ஏலக்காய், லட்சுமி கடாட்சம் பொருந்திய இந்த ஏலக்காய், இது எல்லாமே நம்ம பூஜை அறையில் வாராகிக்கு பூஜை செய்து எடுத்து வைத்து அந்த 15 நாட்கள் கழித்து எரிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் பெரிய ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக நிகழும் வாராகியின் அருளாசியினால். அதனால் கண்டிப்பாக அதை முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி வாராகிக்கு நம்ம வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ஏதாவது ஒரு வழிபாடு பரிகாரம் வந்து வாராகியை முழுமையாக நம்பி நீங்கள் செய்யும் பொழுது வாராகி அன்னை மனம் குளிர்ந்து உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களோ எந்த ஒரு துன்பங்களும் வராமல் பார்த்து கொள்வாள். உங்களை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிச்சயமாக வாழ வைப்பாள். அதனால் நீங்கள் வாராகியை முழுமையாக நம்பி இதை செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் அந்த அதிசயம் வந்து நிகழும். ஓம் வாராகி வஜ்ரகோஷம். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.